வணக்கம். இன்றைய அரசியல் சூழலில் இலங்கையில் தேர்தல் முடிந்து குழப்பமான ஒரு அரசியல் சூழல் தோன்றியிருக்கின்றது. இந்த சூழலில் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு விழுந்த வாக்குகள் வெற்றிக்கான படி என்றும் ஆட்சிக்கு ஆட்சியில் இருக்கின்ற என்பிபி தோல்வியடைந்து விட்டது என்றும் பல்வேறு பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் என்பதும் ஏற்கனவே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ என்ப என்கிற இரண்டும் ஒன்று அல்ல. அதை ஒன்றா ஒரே பார்வையில் பார்க்க முடியாது என்பதை அனைவரும் விளங்கிக் கொள்ள தவறுகிறார்களா அல்லது விளங்கி கொண்டு விளங்காதது போல் நடிக்கிறார்களா என்பது தெரியவில்லை. காரணம், ஜனாதிபதி தேர்தலையோ அல்லது பாராளுமன்ற தேர்தலோ கட்சி ஒரு தொகுதிக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு வேட்பாளர் அல்லது ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை வேட்பாளர்கள் நிறுத்திவிட்டு அவர்களுக்கு வாக்களிக்க சொல்லி கேட்கும். ஆகவே திறமை, செயல்பாடுகள் போன்றவற்றின் அடிப்படையாக அந்த வாக்குகள் விழுந்திருக்கும். இந்த தேர்தல் என்பது கிராமம் சம்பந்தமானது, அடிப்படை கிராமம் சம்பந்தமானது. எங்களின் உறவினர்கள், ஊரில் உள்ளவர்கள், பக்கத்தில் தெரிந்தவர்கள், இவ்வாறு பல்வேறு தரப்பினர் போட்டியிட்டிருப்பார்கள். அவர்கள் நாங்கள் கட்சியாக வாக்களித்த பொழுது கட்சிக்கு வாக்களித்திருந்தாலும் எங்களின் உறவினர்கள், எங்களின் நண்பர்கள், நண்பரின் நண்பர், இவ்வாறான வாக்குகள் இவர்களுக்கு கட்சியை தாண்டி சென்றிருக்கும். அந்த கட்சியை தாண்டி செல்கிற அந்த சூழல் தான் இந்த உள்ளூராட்சி தேர்தலின் பொழுது ஏற்பட்டிருக்கும். ஆகவே இதற்கு விழுகிற வாக்குகளும் இந்த தேர்தலுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற வாக்குகளும் அரசியல் ரீதியாக அளிக்கப்பட்ட ஏற்கனவே வெற்றி பெற்ற கட்சிகளுக்கு உள்ள வாக்கையும் ஒப்பிட்டு பார்த்து பேசுவது என்பது சரியாக இருக்காது என்பது நிலை. ஆனால் இப்பொழுது எல்லோரும் அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், வடக்கு கிழக்கு தமிழ் சம்பந்தமாக, தமிழ் கட்சிகள் சம்பந்தமாக நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சிகளே வென்று இருக்கின்றன வென்றிருக்கின்றன அதிக ஆசனங்களை பெற்றிருந்தாலும் கூட யாரும் தனியாக ஆட்சி அமைக்கின்ற அந்த சூழல் மிக மிக குறைவாகவே இருக்கின்றது. குறிப்பாக கிளிநொச்சி தொகுதியில் உள்ள நிலைதான் ஓரளவு தமிழரசு கட்சி ஓரிடத்தில் முழுமையான வெற்றியை பெற்றிருக்கிறது. மற்ற எல்லா இடங்களிலும் ஏதாவது ஒரு கட்சியின் துணை தேவைப்படுகிறது. அந்த துணை எங்கிருந்து கிடைக்கும் என்பது கேள்விக்குரிய விடயமே. ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த பொழுது தமிழரசு கட்சியுடன் இருந்த டெலோ, புளொட், இபிஆர்எல்எஃப் போன்ற கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கின்றன. அவர்களுக்கு மீண்டும் தமிழ் தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயல்படுவது என்பது சாத்தியமாகுமா என்ற கேள்வி இருக்கின்றது. அவ்வாறு சாத்தியமாகும் பட்சத்தில் கூடுதலான சபைகளுக்கான சபைகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கும். இதில் அந்த கட்சிக்குள் புதிதாக இணைந்து கொண்டவர் சமூக சமத்துவ கட்சியின் தலைவர் சந்திரகுமார் அவர்கள். கிளிநொச்சி தொகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வெற்றி என்பது சந்திரகுமாரை பொறுத்தது. சந்திரகுமாரின் செல்வாக்கில் தான் அங்கு கூடுதலான வெற்றிகளை கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த சபைகளில் பெற்றிருக்கின்றது. சந்திரகுமார் இபிஆர்எல்எஃப் சேர்ந்தவர் அடிப்படையில் பின்பு இபிடிபியிலிருந்து பின்பு தனியாக சென்றவர் இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்திருக்கின்றார். அவருக்கு கிளிநொச்சி தொகுதியை பொறுத்தவரை ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஓரளவுக்கு ஸ்ரீதரனை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் சந்திரகுமார் அந்த கூட்டணிக்குள்ளால் தமிழரசு கட்சியை ஆதரிப்பாரா என்பதும், கிளிநொச்சியில் அவரது ஆதரவை ஸ்ரீதரன் ஏற்றுக்கொள்வாரா என்பதும் அது தமிழரசு கட்சிக்கும் சந்திரகுமாருக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையில் உள்ள பிரச்சனையாக இருக்கின்றது. ஏற்கனவே இருந்த கட்சி இருந்த சபைகளில் பல இடங்களில் இபிடிபி கட்சி கூட தமிழரசு கட்சியை ஆதரித்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழல் இப்பொழுது ஏற்படுமா என்பதும் கேள்விக்குரிய விடயமே. அடுத்து தமிழ் காங்கிரஸ் கட்சியின் குமார் பொன்னம் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சி தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயல்படுமா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. காரணம், அவர்களுக்கும் சுமந்திரனுக்குமான உறவு என்பது மிக தூரத்தில் இருக்கிறது. ஆனால் ஸ்ரீதரனுக்குடனான உறவு என்பது மிக நெருக்கத்தில் இருக்கிறது. இந்த சூழல்கள் இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் எவ்வாறு செயல்பட போகிறார்கள் என்பதும் எவ்வாறு இணைந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதும் கேள்விக்குரிய விடயமாக இருக்கின்ற பொழுது, தமிழ் கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன என்கின்ற ஒரு ஒரு சொல்லை தவிர அந்த வெற்றி எவ்வாறு செயல்பட போகிறது என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இதில் என்பிபி கட்சி என்ன செய்யும் என்றால், அவர்கள் எந்த இதையும் செய்யாமல் தனியாகவே இருக்க விரும்புவார்கள். காரணம், அவர்கள் நிர்வாகத்துக்குள் பலம் இல்லாமல் சென்று தங்களது பெயரை கெடுத்துக்கொள்ள விரும்ப மாட்டார்கள் என்பது ஒன்று. ஆகவே அவர்கள் இயல்பாகவே இருப்பார்கள். இந்த சூழலில் தான் இப்பொழுது எல்லா சபைகளுமே இருக்கின்றன. ஆகவே இது எவ்வாறு செயல்படும், எவ்வாறு நடக்கும், எவ்வாறு இந்த தலைவர் தெரிவு, அதாவது யாழ்ப்பாண மேயர் தெரிவு உட்பட மற்ற சபைகளுக்கான தலைவர்கள், மேயர்கள் போன்றவர்கள் தெரிவுகள் எல்லாம் ஒரு குழப்பமான சூழலிலேயே சென்று கொண்டிருக்கிறது. அது யாருக்கு சாதகமாகும், எப்படி செயல்படும் என்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. தமிழரசு கட்சியில் ஒரு இரண்டு பட்ட அணி இருக்கின்றது. பலரும் அதை பேசுவதற்கு தயங்குகிறார்கள். குறிப்பாக ஸ்ரீதரன் தலைமையிலான அணியை பொறுத்தவரை அது கூடுதலாக தீவிர தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற அணியாக இருக்கின்றது. மற்ற அணியை பொறுத்தவரை மேலோட்டமாக தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற அணியாக இருக்கின்றது. இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைவது என்பது ஸ்ரீதரனுக்கு ஒரு சிக்கலான விடயமாக இருக்கும். குறிப்பாக சந்திரகுமார் இணைவதும் அவருக்கு பிரச்சனையாகவே இருக்கும். இது ஒரு சூழல். ஈபிடிபி இணைவது என்பது சாத்தியமே இல்லாதது. இவ்வாறான பல்வேறு சூழல்கள் இருக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சி சில இடங்களில் ஆதரவு கொடுக்கக்கூடும். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை தமிழரசு கட்சி ஆதரித்த காரணத்தினால் அவர்கள் வென்ற இடங்களில் சில வேளைகளில் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடும். இவ்வாறு பல்வேறு கோணங்கள் இருக்கின்றன. எல்லா கோணங்களையும் தாண்டி இவ்வாறு இந்த தெரிவுகள் நடந்து முடிந்து பதவியேற்கப் போகிறார்கள் என்பதை சற்று நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.